கிறிஸ்து தம் ஊனுடலில் துன்புற்றார். அப்பொழுது அவர் கொண்டிருந்த மனநிலையை நீங்களும் படைக்கலமாக பூண்டு கொள்ளுங்கள். ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரம் முதலாவது வசனம். இந்த முள் நம்ம காலில் குத்துனா எவ்வளவு வலிக்கும் இல்ல? அப்போ நம்ம சாலையில ரோட்ல போயிட்டு வச்சுதுங்களேன், ஏதாவது ஒரு முள்ளை பார்த்தா நம்ம என்ன செய்வோம்? அது குத்துனா வலிக்கும் இல்லையா? அதனால அது காயத்தை நம்ம அனுபவிச்சிருப்போம், அந்த பெயின். அப்போ ஒண்ணு அந்த முள்ளை தூக்கி தூரமா ஓரம் போடுவோம் இல்லையா? அந்த முள் இருந்துச்சுன்னா அதை பார்த்துட்டு தூரமா ஒதுங்கி போவோம். ஏன் அப்படின்னா நமக்கு அந்த முள் இருக்குது, நம்ம காலை குத்திரும், நமக்கு வலிக்கும், நம்ம காலில் ரத்தம் வரும், பயம். நம்ம ஜாக்கிரதையா முள்ளை பார்த்து அதை தூக்கி போடுவோம் அல்லது ஒதுங்கி போடுவோம், நம்ம செய்வோம். ஜாக்கிரதையா நம்ம நடப்போம் இல்லையா? நம்ம பயணிப்போம். அதே முள்ளு பார்த்தீங்கன்னா நிறைய நேரங்கள்ல இந்த கிராமப்புறங்களெல்லாம் அந்த வீடுகளுக்கு வேலியாவே இருக்கும். நிறைய வீடுகளை சுத்தி இந்த காம்பவுண்ட் எல்லாம் போடுவாங்கல்ல, அந்த காம்பவுண்டு முள்வேலி இருக்கும். நிறைய ஆலயங்களுக்கு கூட என்ன பண்ணுவோம்னா முள்வேலி போட்ட ஆலயங்கள் இருக்கு. ஏன்னா ஒரு சேஃப்டி, ஒரு செக்யூரிட்டி, பாதுகாப்பு. முள்வேலி இருந்தால் தேவையில்லாத காரியங்கள்லாம் உள்ள நடக்காது, யாரும் உள்ள டக்குன்னு வர முடியாது, முள்ளு குத்திடுவாங்க. அப்போ அந்த ஒரு வீட்டுக்கோ அல்லது ஆலயத்துக்கோ அந்த காம்பவுண்ட் வால் மாதிரி இருக்கிற அந்த முள்வேலி ஒரு பாதுகாப்பு கொடுக்குது, சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டியா இருக்குது. அப்படி என்றால் இந்த முட்களை இப்படின்னா ஆண்டவர் இயேசு தலையிலே முள் கிரீடத்தை நமக்காக சுமந்திருக்கிறார், நமக்காக அவர் சூடி இருக்கிறார். அப்படின்னா அந்த முள் அதை பார்க்கும் பொழுதெல்லாம் நம்ம வாழ்க்கையை ஜாக்கிரதையா நம்ம நடத்துறோம். ஒதுங்கி போனோம் இல்லையா, அப்ப காலில் குத்திரோன்னு பயந்து ஜாக்கிரதையா, அந்த மாதிரி இயேசுவின் தலையில இருக்கிற முள்ளை பார்க்கும் பொழுதெல்லாம் நம்ம வாழ்க்கையை ஜாக்கிரதையா நடத்த நம்ம முயற்சி செய்யணும். இன்னொன்னு, எப்படி அந்த முள்வேலி வீடுகளுக்கும் ஆலயத்துக்கு பாதுகாப்பை கொடுத்துச்சோ அந்த மாதிரி இயேசு சுமந்த முள் கிரீடம் நம்ம வாழ்க்கையில பாதுகாப்பாக இருக்கிறது. ஒரு அரணாக கோட்டையாக இருந்து ஆண்டவர் இயேசு நம்மை பாதுகாக்கிறார், அரவணைக்கிறார். அப்படி என்றால் நம்ம தவறி விழாதபடி, நம்ம தீங்கு செய்யாதபடி ஆண்டவர் நம்மை அனுதினமும் காக்கிறவராக இருக்கிறார். அப்படி என்றால் ஆண்டவர் இயேசுவை நம்ம பின்பற்றும் பொழுது ஜாக்கிரதையோடு அதே நேரத்திலே ஆண்டவர் என்னோடு இருக்கிறார், பாதுகாப்பு பாதுகாவலராக இருக்கிறார் என்கிற மகிழ்ச்சியிலே இந்த நாளை நீங்கள் துவங்குங்கள். இந்த சிந்தனையோடு நீங்கள் இந்த நாளை ஆசீர்வாதமாய் துவங்குங்கள். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்நாளும் எங்களுக்கு நீர் பாதுகாவலராக இருக்கு, அதற்காக ஸ்தோத்திரிக்கிறோம். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.